நம்பிக்கையுடன் நடந்து கொள்வார்கள். தங்களுடைய உடைமைகளை பாதுகாப்பாக பார்த்துக் கொள்கிறேன் என்று நம்மை நம்பி ஏமாற வேண்டாம். கொடுத்துவிட்டு கோயிலுக்குள் செல்கிறேன், பொருட்கள் வாங்க செல்கிறேன் என்று சொல்லக்கூடாது. சமூக இடைவெளியை
எழுந்தருளியிருக்கிறார். ஓம் சக்தி, பராசக்தி. சபரிமலத்தை சுற்றி நூற்றுக்கணக்கான காவடியை அன்னையுடைய வனப்பட்டறையை சுமந்து வருகின்ற இளைஞர்கள் அணிவகுக்க, இதோ அன்னை மாரியம்மன் தன்னுடைய பரிவாரங்களோடு இதோ சபரிமலத்தை சுற்றி வருகின்ற இந்த ஃபண்டாஸ்டிக் சீன் என்று சொல்லக்கூடிய கண்கொள்ளா காட்சி. முதல் சுற்றாக மாரியம்மன் மலர் மாரி பொழியப்பட பக்தர்கள் வெள்ளத்திலே இளைஞர் நற்பணி மன்றத்தார்கள் மரியாதை பெற்ற செல்வாக்கியை அணிவகுக்க அன்னையானவள் மெல்ல மெல்ல. Be alert! காவல்துறையினர்கள் மிக கவனம், மிக மிக கவனம், மிக எச்சரிக்கையாக இருக்குமாறு காவல் நிலையத்திலிருந்து உயர் அதிகாரிகள் அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள். இந்த சதசுக நிகழ்ச்சியுடைய உச்சக்கட்ட நிகழ்வு, ஃபைனல் டீம் இந்த நிகழ்வுகளிலே கிளைமாக்ஸ் இப்பொழுது அம்பாள் மூன்றாவது சுற்றாக சபரிமலை வளாகத்தை சுற்றி பூமாரி பொழிகின்ற கண்கொள்ளா காட்சியோடு. ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி. ஆட்டுக்கிடா இடமிருந்து வலமாக முதலாவது சுற்றாக தன் பயணத்தை தொடர்கிறது. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லதொரு கழுமல வளர்நகர், பெண்ணில் நல்லாதொரு பெருந்தகை இருந்தது. முதலாவது சுற்றாக இடமிருந்து வலமாக அன்னை பாடகிக்கு மகாமாரியம்மன் தன்னுடைய முதலாவது சுற்றை இப்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இடமிருந்து வலமாக இப்பொழுது ஆட்டுக்கிடா சகல மரத்தோடு வலம் வருகின்ற ஒரு அற்புதமான காட்சி.
முதல் சுற்றானது இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. ஆதி பகவன் திருவடி வாழ்க, அன்னை தந்தை மலரடி வாழ்க, வேதம் வாழ்க, வேதியர் வாழ்க, வேதம் வாழ்க, வேதியர் வாழ்க, விலங்கு புவனம் யாவையும் வாழ்க. முதல் சுற்று ஆட்டுக்கிடாவுடைய முதல் சுற்றானது இடமிருந்து வலமாக முதல் சுற்று நிறைவடைகிறது. ஓம் சக்தி. முதல் சுற்று நிறைவடைந்து இப்ப இரண்டாவது சுற்று தொடங்கி இருக்கிறது. இந்த ட்ரம் நிப்பாட்டுங்க. ட்ரம் செட்டை நிப்பாட்டு. காவடி கூட ட்ரம் செட்டை நிப்பாட்டு. காவடி கூட இருக்க ட்ரம் செட்டை நிப்பாட்டியா? ஏய், நிப்பாட்டியா? சாமி வந்து சுத்தி போட்டு நிப்பாட்டு. ட்ரம் செட்டை நிப்பாட்டியா?
திருச்சிற்றம்பலம். அருமையான முறையிலே ஆனந்தம் சுடர் நிகழ்ச்சியான நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. கூட்டம்னா கட்டுக்கடங்காத கூட்டம். கண்ணிற்கு இமை போல அவ்வளவு கூட்டமா இருக்காங்க பக்தாடி தாய்மார்களும் இந்த அன்னையின் அருளை பெறுவதற்காக.
காவடி கூட வந்து தப்பா நிப்பாட்டியா? காவடி கூட வந்து தப்பா நிப்பாட்டியா இல்லையாப்பா? இரண்டாவது சுற்று அம்பாள் ஆட்டுக்கிடா வாகனம் இடமிருந்து வலமாக இரண்டாவது சுற்றை செய்து மூன்றாவது சுற்றை ஆட்டுக்கிடா வாகனம் இடமிருந்து வலமாக மூன்றாவது சுற்று தொடங்கியிருக்கிறது. மூன்றாவது சுற்றாக இடமிருந்து வலமாக ஆட்டுக்கிடா வாகனம் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது.
ஆட்டுக்கிடா வாகனம் இடமிருந்து வலமாக மூன்றாவது சுற்றை நிறைவு செய்ய போகிறது. மூன்றாவது சுற்று ஆட்டுக்கிடா வாகனம் தற்சமயம் நிறைவு செய்கிறது. கைதட்டுங்க ஜோரா. ஜோரா கைதட்டுங்க. இடமிருந்து வலமாக முதல் சுற்று மூன்று சுற்று முடிந்து இப்போ வலமிருந்து இடமாக போகும். வலமிருந்து இடமாக முதல் சுற்று ஆரம்பம். வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடமடா, பெற்றவர்கள் பட்டகதை பிள்ளைகளை சேருமடா. சேர்த்து வைத்த புண்ணியம் தான் சந்ததியை காக்குமடா. அந்த வகையில் வந்த உறவில் நானும் ஒரு மனிதன் தானடா. வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடமடா. இடமிருந்து வலமாக முதலாவது சுற்றை ஆட்டுக்கிடா வாகனம் தற்சமயம் நிறைவு செய்ய போகிறது. முதல் சுற்று இடமிருந்து வலமாக முடிந்திருக்கிறது. வலமிருந்து இடமாக இரண்டாவது சுற்று ஆரம்பம். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், நிறைவே காணும் மனம் வேண்டும். அம்மா மாரியம்மா, நிறைவே காணும் மனம் வேண்டும், நிறைவே காணும் மனம் வேண்டும்.
சொல்ல வேண்டும் என்பதற்காக ஆனந்தம். ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்தாரே போற்றி, சீரா திருவையாறே போற்றி, அண்ணாமலையே மன்னா போற்றி, அண்ணா ரமண கடலை போற்றி, திருப்பதி சிவனை போற்றி, பாகம் தன்னிருவையான போற்றி போற்றி. ஆதிசக்தியை அமர்ந்திருக்கும் அன்னியானவள் பேரானந்தமாக அந்த குழந்தைகளாம் பாருங்க, அந்த மஞ்சள் உடை உடுத்து அதான் நல்க மேன்மைகள் செய்த நீரு விளங்குக உலகமெல்லாம். இங்க பாத்தீங்கன்னா பெரிய ஆனந்தம்னா எங்க அம்மாப்பேட்டை பன்னீர்செல்வம், எங்க வலங்கைமான் பன்னீர்செல்வம் தொடர்ந்து இங்க நேர்முன்னை வறுமை அருமையை செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது அண்ணன் அம்மாப்பேட்டை ஒரு தல புலவர் அவர்கள் தொடர்வார்கள்.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார்.